ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம baakiyalakshmi பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமியில் நம்ம பாக்கியா ஒரு பக்கம் ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் தெரிஞ்சுக்கிட்டேன் கண்மணின்னு சொல்லிட்டு பாட்டை போட்டுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு வந்து நிற்க, பாட்டி ஒரு பக்கம் பாடாக படுத்துதுங்க. பாட்டின்ற பேரை வச்சுக்கிட்டு நீ பியூட்டி கணக்காக நினைக்கக்கூடாதுமா, உன் மனசில் ரொம்ப டச்சர் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. வயசுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறியாமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்க. டே கடுப்பேத்தாதரா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நீ என்ன வேணால் பேசுன்னு சொல்லிட்டு உள்ளே கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா இனியாவை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இருபத்தஞ்சு நாள் என்னை வெளியூர் கூட்டு போகிறாங்க மம்மி, உங்களை விட்டுட்டு எப்படி மம்மி இருப்பேன், ஏய் டம்மி மம்மி மம்மின்னு சொல்லி என்னை டம்மி ஆக்கிட்டேடி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, பொண்ணுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்ததாவே இருக்கட்டும். அது எப்படி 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 பையனை பெற்றுட்டா அடிச்சு பிடுங்குவீங்க, பொண்ணை பெற்றுட்டா விட்டு கொடுத்து போகணுமா, விட்டு கொடுக்குறவன் கெட்டு போக மாட்டான்னு ஒரு டயலாக் வேற. எப்படா அது ஏமாந்ததுக்கு பேர் இந்த டயலாக் வேற சொல்லி மனசை தேத்திக்கணுமா? சரி பரவாயில்ல விடுங்க, இவங்க மத்தியில் இதுதானே உண்மை. பத்தாததுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ரெஸ்டாரண்ட்டை வச்சு இவங்க லோன் வேற வாங்கியிருக்காங்களே, அந்த ரெஸ்டாரண்ட்டை வச்சு என்னடா பண்ண போறாங்க? இந்த பழனி சார் எங்கே போனார் இவ்வளோ நாள்? அவர் வந்தாருன்னா ஆக்ஷன் வேற லெவலில் இருக்கும், வச்சு ரீஎன்ட்ரி கொடுங்கப்பா, வச்சு செய்யுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மறுநாள் காலையில் விடுது ரெஸ்டாரண்ட்டு போவோம்னு அங்கே போனால் அங்கே வந்து நிற்கிறாப்புல. டே யாவுன்னா வந்து மூஞ்ச காமிக்காதடா, மீசை காது வரைக்கும் வச்சுக்கிட்டு ஓவராக டென்ஷன் பண்ணுற நீ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இருங்கடா நானும் வச்சுக்கிட்டு வந்துடுறேன் மீசையை அப்படின்னு சொல்லிட்டு டெரராக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் உனக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் அவசியமே இல்லை, வேலையும் இல்லைன்னு வெளியே போன்னு சொல்லிட்டாங்க. டே படுபாவி பயலை எப்படி ஏமாத்தலாமா நீ, என்ன சீட்டிங் பண்ணுற நீ அப்படின்றாங்க. ஆமாம் நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு அமௌண்ட்டு கேட்டால் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், நான் கொடுக்கவே மாட்டேன், அது நானாக கேட்டப்ப நீயா கொடுத்துருந்தா பரவாயில்ல, இது தட்டி பறிச்சிருக்கேன், அதோட சுகமே தனி அப்படிங்கிறாங்க. டேய் ஒருத்தவங்கள்ட்ட.